ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நீ யாரையும் புண்படுத்தும் வகையில் நடந்து கொள்ளாத பிள்ளை, தங்கப்பிள்ளை. ஆனால் அதையும் மீறி உனக்கு வாழ்க்கையில் சில நிகழ்வுகள் மனதை ரணமாக்கி கொண்டிருக்கிறது. அதே போல சில நிகழ்வுகள் மனதிற்கு சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொடுத்து கொண்டிருக்கிறது. ஏற்றுக்கொள், அனைத்தையும் ஏற்றுக்கொள். எந்த சூழ்நிலையிலும் உன் அருகிலேயே நான் உனக்காக இருப்பேன் என்பதை உணர்ந்து கொள்வாய். உனக்கான நல்லதை மட்டும்தான் உன் சாயி செய்து கொண்டிருக்கிறேன். அதையும் மீறி வேறு ஏதாவது நடந்தால் அதற்கான வழியையும் தீர்வையும் கொடுப்பேன். நிச்சயம் உனக்கும் உன் குடும்பத்தினருக்கும் எல்லாம் கூடிய விரைவில் விரும்பிய அனைத்தும் வந்து சேரும். நாளை செவ்வாயில் நீ எதிர்பார்த்த ஒன்று நடக்கும். ஆக உனக்கான காலம், உனக்கான விடியல் நாளை வந்துவிட்டது. உன் வாழ்க்கை நல்லபடியாக அமைந்துவிடும். எதற்கும் கவலைப்படாதே. உனக்கு உலகமாக உன் சாயிருப்பேன். நல்ல நிலையில் நிம்மதியோடு, சந்தோஷத்தோடு, மன நிறைவோடு உன்னையும் உன் குடும்பத்தையும் உன் சாயி வாழ வைப்பேன். பயப்படக்கூடாது எதற்கும், எந்த சூழ்நிலைக்கும் உன் சாயப்பா உன் கூடவே வந்து உனக்கானதை நான் செய்து தருவேன். நாளை நீ எதிர்பார்த்த ஒன்று திடீர் திருப்பமாக நடக்கும். திகைக்கப் போகிறாய், நிச்சயமாக திகைக்கப் போகிறாய். இந்த எதிர்பார்த்த விடியலை தானே நீ ஆசைப்பட்டு கொண்டிருந்தாய், எப்போது கிடைக்கும் என்று. இதோ நாளையே நீ எதிர்நோக்கிய இடத்திலிருந்து ஒரு நல்ல தகவல் வரும். நீ நினைத்ததொன்றாக இருக்கும். உனக்கு நல்லது நடக்கப் போகிறது என்றுதான் உன் சாயி சொல்கிறேன். மகிழ்ச்சியான செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. இந்த நேரத்தில் இன்னும் ஒன்று சொல்கிறேன், இதை கேட்டு நிம்மதியாக தூங்கு. பிரிந்தவர்கள் அவர்களாகவே வந்து சேரப்போகிறார்கள். உனக்கு நெருங்க இருக்கிறது ஒரு பொன்னான காலம். நீ அனுபவித்த கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் விலகி புத்தம்புது வாழ்க்கையை அமர்க்கலமாக, ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, செல்வ செழிப்பாக, சீரும் சிறப்புமாக இந்த சாயின் ஆசீர்வாதத்தால் வாழப்போகிறாய். நீ வேண்டாம் என தவிர்த்தவர்கள் நீ வேண்டும் என தவிக்கப் போகிறார்கள். ஏன்னா உன் அன்பு புரிய போகிறது அவர்களுக்கு. உன் அன்பு புரிய போகிறது. இப்போ சூழ்நிலையில் எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. நீ எதிர்த்து நின்று போராட கற்றுக்கோ. இது ஒன்றுதான் குறை, பயப்படக்கூடாது.
நீ நல்லது செய்கிறாய், உன் மனம் சுத்தமானது. அப்போ ஒரு சில விஷயத்திற்கு உன்னை எதிர்த்து கட்டினால் எதிர்த்து நின்று போராடணும். எதுவும் என்னை மீறி நடக்க விட மாட்டேன். இதை நீ நிச்சயமாக நம்பணும், தீர்க்கமாக நம்பிக்கோ. அனைத்தும் நன்மைக்குத்தான். சகித்து கொள்ள முயற்சிக்கோ. ஒரு சில விஷயங்கள் நான் ஏற்றுக்கொள்ள முடியாது, சகிக்கவே முடியாது உன்னால். ஆனாலும் சகித்து கொள்ளணும். உன் சாய் இருக்கும்போது பயப்படாதே. அனைத்தையும் நான் நல்ல விதமாக நடத்தி காண்பிக்கிறேன். எதுவும் நிரந்தரம் இல்லை, எல்லாம் மாறும். மாறக்கூடிய நாள் வந்துவிட்டது. என்னை நம்பிதானே வந்துள்ளாய். அப்படி என்றால் உன்னை எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உன்னை தாங்கி நிற்பேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. உன் சாயி சொல்வதை கேட்டுக்கோ. கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கையை எப்படி போராடி ஜெயிப்பது என்று யோசித்து வாழ்க்கையில் வரும் இன்ப துன்பத்தை எல்லாம் கடந்து, மேடு பள்ளத்தை எல்லாம் கடந்து, வெற்றி தோல்விகளெல்லாம் தாண்டி எந்த நேரத்தில் எப்படி மீண்டு வர வேண்டும் என்று யோசித்து கஷ்டங்களையும் துயரங்களையும் கடந்து வா. கஷ்டங்களையும் தாங்கிக்கோ, துயரத்தையும் தாங்கிக்கோ, இன்பத்தையும் ஏற்றுக்கோ. கலங்காதே. என் அற்புதமானது என் பிள்ளைக்கு நடந்து கொண்டே தான் இருக்கும். நீ அதை அனுபவிக்கப் போகிறாய். உனது துயரங்கள் நீங்கிவிடும். மகிழ்ச்சியாக இரு. எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் கலங்கக்கூடாது. மற்றவர்களுக்கு நீ நல்லது செய்வாயானால் உனக்கு 100 மடங்கு நல்லது நடக்கும். உன் தாய்க்கு நீ நிறைய பணிவிடை செய்கிறாய். உன் தாயின் உழைப்பினால் தான் நீ வேலை கிடைத்து நல்ல நிலைமையில் இருக்கிறாய். ஆனால் உன் தாயோ மனம் புண்பட்டு இருக்கிறார்கள். அந்த புண்பட்டு இருக்கும் தாயை நன்றாக வச்சுக்கோ. ஆனாலும் என் பிள்ளை, உன் தாய்க்கு பணிவிடை செய்கிறாய். உன் குடும்பமே அவர்களுக்கு தெம்பு கொடுக்கிறது. சந்தோஷப்பட்டேன். நீ தாய்க்கு கொடுக்கும் 1 ரூபாய் 1000 ரூபாயாக மாற்றி காண்பிப்பேன். உன் தாய்க்கு நீ செய்யும் ஒரு உதவி உன் தேவைக்கு பல்லாயிரக்கான உதவியாக நான் தருவேன். உன்னிடத்தில் அன்பு கொட்டி கிடக்கிறது. பார்த்து விட்டேன். உன் மனம் இலகிய மனமாக இருக்கிறது. மற்றவர்களுக்கு உதவுகிறாய். உன் மனமானது இப்போது மாறிவிட்டது, நல்ல மனமாக மாறிவிட்டது. இருந்தாலும் கெட்ட மனமாக இருந்தாய் என்று சொல்ல மாட்டேன். பார்த்து பார்த்து செலவு செய்தாய். இப்போது கைகுளிர தேவையானவர்களுக்கு தேவையானவற்றை கொடுத்து செலவழிக்கிறாய். உன் சாயி உன்னை பார்த்து மகிழ்வடைந்தேன்.
நிச்சயமாக ஒருவருக்கு ஒன்று செய்தால் 100 மடங்கு நல்லது செய்ய வைப்பேன் உனக்கு. நீ பலனை எதிர்பார்த்து செய்யவில்லை, பலனை எதிர்பார்த்து யாருக்கும் உதவி செய்யவில்லை. உன் வாழ்க்கையில் மற்ற உயிர்களுக்கு கூட உதவி செய்கிறாய், அவர்களுக்காக பிரார்த்தனை பண்ணுகிறாய். ஆனாலும் அந்த பிரார்த்தனையை மீறி ஒரு சிலருக்கு எப்படி நடந்து விட்டதே என்று அலறி துடித்தாய். கவலைப்படாதே, கவலைப்படாதே, மனம் வெறுத்து போய் விடாதே. நிறைய துன்பத்தை அனுபவித்து விட்டாய். எந்தவித துன்பம் உன்னை நெருங்கினாலும் அதனால் உனக்கு எந்தவித தீங்கும் ஏற்படாமல் உன் சாயி நான் பார்த்து கொள்கிறேன். அது தவிர எனக்கு வேறு வேலை இல்லை என்று எப்போது என்னை சாயப்பா என்று வேண்டினாயோ அன்றே உன் மனதில் குடிபுகுந்து விட்டேன். நீயும் உன் வீட்டில் ஒரு விசேஷம் வைத்தாய். அந்த வீட்டிற்கு உன் சாயி வடிவில் இருபேர் வந்தார்களா? இருவர் வந்தார்களா? நீ சந்தோஷப்பட்டாய் தானே? உன் சாயியே வந்து ஆசீர்வதித்தது போல் இருந்ததா? நீ ஆன்மீகத்தில் பிறந்த பிள்ளை, என்னை நம்பி இருக்கிறாய். அப்படியென்றால் என் பிள்ளைக்கு தக்க தருணத்தில் உதவுவதற்கு நான் வர வேண்டும் அல்லவா? உதவினேன் என்பதை விட அந்த நேரத்தில் அருள் புரிந்தேன். நீ செய்யும் நல்ல விஷயத்தில் உனக்கு எப்போதும் உற்ற துணையாக இருப்பேன். உன் குடும்பத்தில் ஒரு சில நிகழ்வு உன்னை துக்கத்தில் அடைத்தாலும் அது நல்லதுக்குன்னு நினைச்சுக்கோ. கவலைப்படாதே. உனக்கும் உன் குடும்பத்துக்கும் நான் எப்போதும் பாதுகாப்பாக இருப்பேன். நிம்மதியாக தூங்கி எழு. நாளை நீ எதிர்பார்த்த ஒன்று நடக்கும், கிடைக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.